வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா தேங்காய் பால் சாதம் பண்ண போகிறேன். இது பாஸ்மதி ரைஸில் தான். அதுக்கு பாட்டி என்னென்ன போடுறேன்றது பாருங்கள். பாருங்கள், ஒரு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு தேங்காய் முதல் பால், ரெண்டாம் பால், மூணாம் பால்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஒரு கைப்பிடி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி புதினா தழை, ஒரே ஒரு தக்காளி பழம் மீடியம் சைஸ் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் வந்து பட்டை, ஒரு ஜாதி ஜாதிப்பூ, ஒரு ஒரு ஜாதிப்பூ பட்டை வச்சுருக்கிறேன், ஒரு ஜாதிப்பூ வச்சுருக்கிறேன், பிரிஞ்சி இலை வச்சுருக்கிறேன். அப்புறம் கல்பாசி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கிறேன், இவ்வளோ தான் வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன், அது போடும்போது காமிக்கிறேன். ஓகேவா? பாட்டி என்னென்ன போடுறேன்றதை கரெக்டாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் உடம்புக்கு, வயிறு புண்ணெல்லாம் ஆறும். அடிக்கடி இந்த மாதிரி தேங்காய் பால் சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் மூணு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இதே டம்ளரில் ஆறு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். இப்போ நூறு கிராம் நெய், நெய் மட்டும் தான் ஊற்றுறேன். நெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய் வேணாட்டி ரீஃபண்ட் ஆயில் இருந்தால் அது ஊற்றிக்கோங்க. ஓகேவா? எந்த எண்ணெய் இருக்கோ அது ஊற்றிக்கோங்க, நம்ம இஷ்டம்தான். இப்போ பாட்டி நெய் ஊற்றுறேன். சட்டி காஞ்சிருச்சு. ஒரு நூறு கிராம் நெய் ஊற்றிக்கிறேன். அங்கே ஒரு குழிக்கரண்டி வீட்டு நெய் தான். நெய் காஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன் பாட்டி. ஆனால் தேங்காய் சாதத்துக்கு ஒரு சிலர் போட மாட்டாங்க, பாட்டி போடுவேன் சோம்பு. தேங்காய் பால் சாதம் இல்லையா, ஜீரணம் ஆகக்கூடிய தன்மை இந்த சோம்பில் இருக்குது. ஒரு சும்மா ஒரு நாலஞ்சு மிளகு போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு அரை பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு அரை பெரிய வெங்காயம், அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன்.
சோம்பு போட மாட்டாங்க, நான் சோம்பு போடுங்க. தேங்காய் பால் நம்ம ஊற்றும்போது சிலருக்கு தேங்காய் பால் நெஞ்சுக்குள்ளேயே நிற்கும், அதனால் சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. வேணான்றவங்க போடாதுங்க. கூடவே ஒரு கல்பாசி போட்டுக்கிறேன். பிரிஞ்சி இலை ரெண்டு இலை, சுருள் பட்டை ஒரு கொஞ்சம் போடுங்க. அது பாருங்கள், ஜாதி பூ கொஞ்சம், நிறைய வாசனை பொருள் வேண்டாம், கொஞ்சம் போடுங்க. கிராம்பு கிராம்பு ஏலக்காயெலாம் போடாதீங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கிறேன். கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப செவந்து வரக்கூடாது. கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். நெய் இல்லாட்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் தேங்காய் சாதத்துக்கு. பாருங்கள், இந்த காரம் பத்தாது. என் பேரன் நல்லா காரம் சாப்பிடுவான். ஒரு மூணு மிளகா அதில் போட்டுக்கிறேன். அது நீங்கள் போட வேணாம், உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தான் போடணும், பிரியாணிக்கு போடுற அளவில் போடக்கூடாது. இப்போ பாட்டி வந்து அந்த கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி வச்சு வச்சுருக்கேன், புதினா ஒரு கைப்பிடி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி பழம் வச்சுருக்கிறேன் வெட்டி, ஒரே ஒரு தக்காளி பழம் அதையும் போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் அளந்து ஊற்றிக்கிறேன். இப்போ மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கிறேன். மூணு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிட்டா போதும். ஏன்னா பாஸ்மதி அரிசி, புழுங்கல் அரிசி வேணாம். புழுங்கல் அரிசி இப்போ அப்படி தான் வேகுது. பாருங்க, ஊற்றுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஒரு தேங்காய், பெரிய தேங்காய் வாட்டி போட்டேன். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது, போதும். ஆறு டம்ளர் தண்ணி போதும். தேங்காய் பால் ஆறு டம்ளர் தேங்காய் பால் போதும். ஒரு டம்ளர் இருக்கட்டும். சிக்கன் கறி இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் குழம்பு வைக்கிறேன், அதில் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ இன்னும் உப்பு போடல பாட்டி. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க.
பாட்டி இது விசிலெல்லாம் வைக்கலை, அப்படியே போட்டு வெயிட் போடாமல் தான் வைக்க போகிறேன். விசில் வைக்கலை, அப்படியே தம் போட்டுருவேன் பாட்டி. நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே அரிசியை போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சோம்பு வேணாட்டி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலைன்னா கூட உங்கள் இஷ்டம். நான் போடலைன்னா பூண்டு மட்டும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றுறோம் இல்லையா, சாப்பிடும்போது ஒரு ஒருத்தருக்கு நெஞ்சுக்குள்ளேயே நிற்கும், சீக்கிரம் செமிக்காது. அதனால தான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சோம்பு போட்டு தாளிச்சிருக்கிறேன் பாட்டி. ஓகேயா? இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சான்னு திறந்து பார்ப்போம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ரைஸை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் பால் தேங்காய் பால் கொதி வந்தோடனே ரைஸ் எடுத்து போட்டுக்கோங்க. பாசுமதி ரைஸ் தான் கழுவி வச்சுருக்கிறேன். ரொம்ப நேரம்லாம் அரிசியை ஊற வைக்காதீங்க. ஊற ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா நீர் கோர்த்த மாதிரி ஆயிரும், ஊறி போன ரைஸ் மாதிரி ஆயிரும் சாதம். நான் கழுவு நீங்கள் தண்ணி கொதிச்சோடனே கழுவுனீங்கன்னா கூட போதும். அரிசியெல்லாம் ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. மஞ்சத்தூள் வேணுன்னா கூட உங்கள் பிரியம், மஞ்சத்தூள் வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. நான் மஞ்சத்தூள்லாம் போடலை. மஞ்சத்தூள் போட விருப்பம் இல்லைன்னா குங்குமப்பூ வேணுன்னாலும் பாலில் கலக்கி போடுங்க, அதுவும் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம், நம்ம மனசு தான். இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, அப்படியே யோசிச்சுக்கிட்டே சமையல் பண்ணுங்கள். பெரிய சமையல் கலையை உங்களுக்கு ச அதான் சமையல் கலை. எது இந்த மாதிரி பண்ணலாமா, டேஸ்ட்டாக இருக்குமா, அந்த மாதிரி பண்ணலாமா, நல்லா வருமா, செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு உங்கள் மனசு சொல்லணும். ஓகேவா? சும்மா நம்ம அதை செய்யக்கூடாது. போ இன்றைக்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், அந்த நினப்பே உங்களுக்கு வரக்கூடாது. ஓகேவா? சமைக்கிறது கொஞ்சம் நேரம் தான் ஆகும். அரை மணி நேரத்தில் உங்களுக்கு குழம்பு சாப்பாடு சாப்பாடும் ஒரு குழம்பும் செஞ்சிடலாம். அதனால் பாருங்கள் பாட்டி இப்போ எவ்வளோ சீக்கிரம் முடியும் இந்த சாப்பாடெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். டேஸ்ட்டான சாப்பாடு. நல்லா கொதி வரட்டும். பாட்டி மூடி வைக்கிறேன். நல்லா கொதி வந்தோடனே குக்கர் மூடியை போடுறேன். ஆனால் வெயிட் வெயிட் போடாமல் தான் பாட்டி வேக வைக்க போகிறேன். பாருங்கள், கொதி வந்துருச்சு. பாட்டி வந்து குக்கர் மூடியை போட்டுக்கிறேன். இதிலே வேகட்டும் நல்லா. வெயிட் போட வேணாம், அதிலே வெந்துடும் சீக்கிரம். எடுத்து அப்போ தான் வெயிட் போடாமல் இருந்தீங்கன்னா தான் நம்ம கழட்டிட்டு திரும்பி கிளறி விட முடியும். வெயிட் போட்டிங்கன்னா எடுத்து நம்ம கிளறி விட்டு தம்மில் போட முடியாது. பாருங்கள், திறந்து கிளறி விடுவோம். வெயிட் போடாமல் இருந்தால் தான் நமக்கு திறக்க முடியும். வெயிட் போட்டால் திறக்க முடியாது.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ தேங்காய் பால் ரைஸை திறந்து பார்க்கலாம். சூப்பராக பாட்டி இப்போ தான் திறந்து பார்க்குறேன். சூப்பராக வந்துருச்சு பாருங்க. தண்ணியெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. பொழு பொழு பொழுன்னு வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பாட்டிக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் பால் சாதம்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. கூழ் செஞ்சு குடிங்க. தேங்காய் பால் செ சாதம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. தக்காளி சாதம் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக அருமையாக இருக்கும். இந்த சாதத்துக்கு பாட்டி என்ன பண்ணியிருக்கிறேன்னா சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கிறேன். ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரைத்தாவும் பண்ணியிருக்கிறேன். சிக்கன் குழம்பும் செஞ்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த சாதத்துக்கு சிக்கன் குழம்பும் இந்த தேங்காய் பால் ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. நல்லா பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தண்ணி ஒரு கிளாஸ் ரைஸ்னால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி சிக்கன் குழம்பு சிக்கன் போட்டு பிரியாணி பண்ணோம்னா தண்ணி கம்மியாக ஊற்றணும். ஒரு டம்ளர் ரைஸ்னால் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். இல்லாட்டி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா கூட போதும். சிக்கன்லேருந்து தண்ணி வரும். தேங்காய் பால் சாதத்துக்கெலாம் ரெண்டு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஓகேவா? சாதம் நல்லா பொழு பொழுன்னு நல்லா வந்திருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பாட்டுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? Thank you.